வணக்கம் மக்களே, welcome to Priya Muni channel. இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலில் என்ன விளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரியா வந்து பிரியா வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன ஏது எனக்கு தெரியல. ஆர்டர் வந்துட்டு கேட்டால் நான் ஆர்டர் பண்ணல அப்படின்னு அவளும் சொல்கிறான். நானும் ஆர்டர் பண்ணவே இல்லை. அது மிஷோலேருந்து போட்டிருக்கிறா. அவள் கேட்டால் நானும் இல்லைன்னா நானும் காசு பே பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். என்ன ஏதுன்னு கண்டிப்பாக அவட்ட கேட்குறேன். இது பிரித்து பார்த்தா தான் என்னன்னு தெரியும். என்னென்னு எனக்கும் தெரியல. இது பிரிக்கட்டும், வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதனால் கண்டிப்பாக எவ்வளோ தெரியுங்களா, ஆறுநூறுவாங்க. ஆறுநூறுவாய்க்கு என்னத்தை ஆர்டர் பண்ணி வச்சுருக்கானே தெரியல. வரட்டும், இப்போ பார்க்க இப்போ என்னன்னு பார்த்தா இப்போ தெரியும். இப்போ அவங்ககிட்ட இதை பற்றி கேட்டு நான் சண்டை வளர்க்க போகிறேன். ஓகே, உண்மையை நான் ஆர்டர் பண்ணல. ஆனால் அது வந்து பிரியாவுக்கு நான் அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக போட்டு கரெக்டாக வந்திருக்குது. காசு ஆறுநூறுவா போச்சுங்க. நான் வேறு சரி நம்ம வெளியில் இருந்தனால என்ன பண்ணிட்டேன், சரி நம்ம ஏதோ ஆர்டர் பண்ணாதான் நான் வந்து பென் டிரைவர் ஆர்டர் போட்டிருந்தேன். அதுதான் ஏதோ வந்திருக்க மாட்டிருக்கு. சரி ஓகே அதை கொடுத்துட்டுங்க, நான் இப்போ ஜிபே பண்ணிடுறேன்னு ஃபோன்பே பண்ணி விட்டுட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா இது இருக்குது. என்னடா இது நம்ம சம்மந்தமே இல்லாமல் என்னமோ வந்திருக்குது. ஓகேன்னா அவளை கேட்டேன், நான்லாம் எதுவும் ஆர்டர் பண்ணல அப்படிங்கிறான். சரி வாங்க வீடியோக்குள்ள வாங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகேவா? அதாவது இது வந்து பிரியாவுக்காக நான் தான் ஆர்டர் போட்டிருக்கேன். அது அவளுக்கு அவளுக்கு தெரியாது, நான் சொல்லலை. ஆனால் இது ஏன் நீ தான் ஆர்டர் போட்டு நான் சண்டை கட்ட போகிறேன். அவள் பக்கத்தில் அங்கே இருக்கிறா, அதனால நான் கொஞ்சம் மெதுவாக பேசுகிறேன். இது நான் தான் ஆர்டர் போட்டேன், என்னன்றதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க. பிரியா, இது என்னது? இது என்ன ஆர்டர் பண்ணியிருக்கிற?
நான் ஒண்ணும் பண்ணல.
நீ ஆர்டர் பண்ண, நானும் ஆர்டர் பண்ணல, நீ ஆர்டர் பண்ணல, எப்படி வரும்? ஆறுநூறுவா அது.
நான்லாம் சத்தியமா ஒண்ணுமே ஆர்டர் பண்ணல.
அப்புறம் செல்லில் பொய் சொல்லாத பிரியா.
எனக்கு ஆர்டரே பண்ண தெரியாது சாமி.
இப்போ எதுக்கு பிரியா ஆர்டர் பண்ண நீ முதல்ல?
எனக்கு சத்தியமா ஆர்டர் பண்ண தெரியாதே.
அப்போ அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக போட்டு வந்துருக்குது.
நம்ம அட்ரஸே என்ன எனக்கு தெரியாது.
ஏய் நீ அட்ரஸ் எல்லாம் அதில் ஃபில் பண்ண வேண்டிய, ஆல்ரெடி அட்ரஸ் அதில் இருக்கு. நம்ம எதாவது ஆர்டர் பண்ணால் அந்த அட்ரஸ் கொடுத்தானே வச்சுருப்போம். பொய் சொல்லாமல் சொல்லி என்னத்தை ஆர்டர் பண்ண?
சத்தியமா நான் ஆர்டர் பண்ணல. நடிக்காத, நீ தான் ஏதோ ஆர்டர் பண்ணிருக்க.
சத் ஆர்டர் பண்ணால் உன்கிட்ட கேட்காம நான் எதாவது ஆர்டர் பண்ணியிருக்கேண்ணா?
நீ
அட்லீஸ்ட் நான் ஆர்டர் பண்ணாலும் உன்கிட்ட காமிப்பல்ல.
உண்மை சொல்லு, டீ ஷர்ட் வேணும்னு சொன்ன டீ ஷர்ட் ஆர்டர் பண்ணிருக்கியா?
ஏய் டீஷர்ட்னா அப்புறம் உன்கிட்ட காமிக்க மாட்டேன் நான், எனக்கு எது வேணும்னு.
நான் நிஜமா சொல்றேன், ஒண்ணுமே ஆர்டர் பண்ணல. டென்ஷன் பண்ணாத.
நானும் ஆர்டர் பண்ணல பிரியா, நான் எதுவுமே ஆர்டர் பண்ணலை. இப்போ காசு இப்படி விரையம் பண்ணிட்டு இருக்கேன். என்ன பாப்பா பிரியா விளையாண்டுக்கிட்டு இருக்கிறே நீ? ஆ கேமரா பிளர் அடிக்க விளையாண்டுட்டு இருக்கிறிய நீ? காசு கேடா.
டென்ஷன் ஆயிருவேன், சத்தியமா சொல்றேன். நான் ஆர்டர் பண்ணல.
ஆனால் ஏதோ ட்ரெஸ்ஸு மாதிரி தான் இருக்குது, துணி மாதிரி தான் இருக்குது தொட்டு பார்த்தா. பெட்டு கவர் எதுவுமே நான் ஆர்டர் பண்ணேன். தலைகாணி உரை கூட நான் பார்த்தேன், பட் நான் ஆர்டர் பண்ணவே இல்லை. சரி,
நான் நேத்து நான் பார்த்தேன், நான் இல்லைன்னுலாம் சொல்லல.
ஆ பவர் பேங்க் கொடு.
நேத்து வந்து நேத்து தான் நான் பார்த்தேன்.
ஒரே நாளில் ஆர்டர் பண்ணால் வராது. நீ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்கிற.
இங்கே சப்புன்னு அரைஞ்சிருவேன். சத்தியமா நான் ஆர்டர் பண்ணலங்கிறேன். அப்புறம் நான் ஒண்ணே நான் வந்து என்ன பார்த்தேன் தெரியுமா?
என்ன பார்த்த?
நேத்து வந்து உப்பு ஜாடி பார்த்தேன்.
ஆ உப்புச்சாடி வீட்டில் இல்லையா?
ஓகேவா? நேத்து தான் பார்த்தேங்கிறேன். அப்புறம் நேத்து தான் உப்பு ஜாடி என்ன கேனும் பார்க்கலாமான்னு தான் பார்த்தேன். இத்தனைக்கு நான் ஆர்டர் கூட பண்ணல. ஆர்டர் பண்றதுன்னா உங்ககிட்ட சொல்லிட்டு தானே பண்ணுவேன், சொல்லாமலாம் நான் பண்ண மாட்டேன்.
நான் சரி, நான் ஆர்டர் பண்ணலாம் உன்ட்ட சொல்லிட்டு தானே பண்ணுவேன்.
நான் எல்லாம் பண்ணல. அப்ப யாரோ வேற யாரோ ஆர்டர் பண்ணி கொடுத்துருப்பாங்க நம்மளுக்கு.
நான் வேறு ஆள் ஆர்டர் பண்ண நான் ஏன் காசு பே பண்ணுறேன்?
எது காசு கொடுத்த ஆர்டர் பண்ணாம?
நான் சரி நம்ம சீரியஸ்.
பைத்தியமே, நான் பண்ணல.
அப்புறம் நான் காசு ஃபோன்பே பண்ணி விட்டேன்ல அவருக்கு.
குடு.
இது எப்படி வாங்கிட்டு வந்து யார் என்னது இது ஆர்டர் பண்ண முதல்ல சொல்லு முதல்ல.
நிஜமா நான் ஆர்டர் பண்ணல.
இந்தா ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ண அப்படியே வீடியோ எடுத்துக்கிறேன். அதை பாப்பா பார்த்துட்டு இல்லைனா ரிட்டன் போட்டு விடலாம்.
நான் நிஜமா சொல்றேன், ஆர்டர் பண்ணல.
சரி ஓப்பன் பண்ண.
இது யாரோட பேர்ல ஆர்டர் போட்டிருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அட்ரஸ் நம்ம தான் போட்டிருக்குது. ஃப்ரம் அட்ரஸ் எல்லாம் வந்து அவங்க இது அனுப்புகிறவங்க அட்ரஸ் தான் வரும்.
எனக்கு நிஜமா தெரியாது மாமா. நம்ம அட்ரஸே நம்ம எனக்கு தெரியாதுங்க.
சரி ஓப்பன் பண்ணுறே. சும்மா காசு இருக்க மாட்டோம், ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ணிவிட்டு மனுஷனை போட்டு உயிரை வாங்குறது. என்னது அது?
ஐயோ சத்தியமா நான் ஆர்டர் பண்ணல.
இது ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு முதல்ல என்னன்னு பாரு.
ஐயோ சத்தியமா நான் ஆர்டர் பண்ணல. நிஜமா சொல்றேன். நீ திட் நான் ஆர்டர் பண்ணல. திருப்பி போட்டுரு. நான் ஆர்டர் பண்ணல. என்னை திட்டுனீன்னா நான் டென்ஷன் ஆயிருவேன். நான் ஆர்டர் பண்ணல.
நீ ஆர்டர் பண்ணாமல் எப்படி வரும்?
நான் ஆர்டர் பண்ணல. நிஜமா நான் ஆர்டர் பண்ணல.
இது என்னது சின்னது?
ஏ நான் ஆர்டர் பண்ணலைங்க.
நீ தானே அன்றைக்கி மம்மி காம்போ செட்டு பார்த்துட்டு இருந்த.
பார்த்தேன், நல்லா இல்லைன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். நிஜமா நான் ஆர்டர் பண்ணல. ரிட்டன் ஆப்ஷன் இருக்கும், நீ போட்டுருங்கிறேன். நான் பண்ணல, பார்த்தேன். ஆனா வந்து நான் ஆர்டர் எல்லாம் பண்ணல. ஐயோ இது குழந்தை ட்ரெஸ்ஸு.
அது காம்போ செட் அப்போ நீ தான் போட்டிருக்கிற.
இது பாப்பாக்கு பத்தாதுங்க. நான் பண்ணலம்மா, நிஜமா பண்ணல நான்.
காம்போ செட் அப்போ நீ தான் போட்டிருப்ப.
ஏ நான் பா பார்த்தேன், பார்த்தது நான் தான்.
ஏன் பிரியா இப்படி கேட்காம ஏதாவது ஒன்று பண்ணுற? நீ ஏதாவது நம்பர் கிம்பரை மாற்றி போட்டியா?
ஒரு நிமிஷம் அதை கட் பண்ணு, ஒரு நிமிஷம் அதை கட் பண்ணு. நான் வந்து இதை பார்த்தேன் நிஜமா.
ம்
அந்த செல்லை எடுத்து பாரு. நான் பார்க்க மட்டும்தான் செஞ்சேன். எனக்கு என்னமோ இது பிடிக்கல, நல்லா இல்லைன்னு தோணுச்சு. இதுல ஜிப்பு இல்லை, அடுத்து வாங்கினா வந்து ஜிப்போட வாங்கிக்கலாம், இதுல ஜிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் வேண்டான்ட்டேன்.
நல்லா தானே இருக்குது.
ஜிப்பு இல்லைங்க,
எப்போ மாச்சி போச்சு போட போகிற?
எப்பவும் போட போறது இல்லை. சரி வாங்குற ஒரு நாலு டாப் மட்டும் ஜிப்போட வாங்கிக்கலான்னு நான் வேண்டான்னு விட்டுட்டேங்க.
அப்புறம் இது
நிஜமா நான் ஆர்டர் போடல.
கிளாத் நல்லா இருக்குதா?
எனக்கு என்ன, நான் ஆர்டர் பண்ணலைங்க, சத்தியமா நான் ஆர்டர் பண்ணல. உன்கிட்ட கேட்காமலாம் ட்ரெஸ் எல்லாம் நான் ஆர்டரே பண்ண மாட்டேன்.
நம்ம காசு நேரத்தில் எதுக்கு தான் இந்த வேலை பண்ணுவீங்களோ?
ஏய் நான் சொல்றேன், பண்ணல,
பிள்ளைக்கு கரெக்டாக முழங்கால் வரைக்கும் தான் வரும், அது அவ்வளோதான் போடுறது.
நான் பண்ணல, தயவு செஞ்சு சொல்றேன், போட்டுரு.
நீ பண்ணலைங்கிறது அப்புறம் யார் பண்ணாத?
நான் எனக்கு பண்ண தெரியாது, அப்புறம் டென்ஷன் ஆயிடுவேன்.
நீ பண்ணல, நான் தான் பண்ணாத. நீ பண்ணலை, நான் தான் பண்ணேன் அதை.
ஆனா நான் தான் பார்த்தேன், இதுதான் பார்த்தேன்.
நீ தான் பார்த்தியா? நான் தான் பண்ணேன். நல்லா இருந்துச்சுன்னு நான் பார்த்து காம்போ செட் நல்லா இருந்துச்சா, சரி நல்லா தானே இருக்குது அப்படின்ட்டு ஆர்டர் போட்டு விட்டேன். நல்லா இல்லையா?
நான் தெரியாம அமுத்தி விட்டுட்டேன்னு நினைச்சிட்டேங்க. இதுக்கு தான் நான் அந்த மீஷோக்குள்ளேயே போறதில்ல, ஏதாவது பண்ணி விட்டுருவோமோ நம்ம அப்படின்ட்டே போறதில்ல.
இல்லை இல்லை, நான் தான்
சர்ச்சு கூட பண்ண மாட்டேன்.
இல்லை நல்லா இருந்துச்சு, பார்த்தேன் நல்லா இருந்துச்சு. சரி ஒன்று ஆர்டர் பண்ணி பார்ப்போம், அது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருந்தால் சரி யூஸ் பண்ணிக்கட்டும்.
நல்லா இருக்கேன்,
ஆ போட்டு பார்த்தா தான் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு தெரியும்.
நல்லா இருக்கு. சரி ரெண்டு நிமிஷம் நான் பயந்துட்டேன், நான் தான் ஏதோ அமுத்திட்டு இருக்கு போயிடுச்சு அப்படின்னு நினைச்சேன். இது பாப்பா கரெக்டா இருக்குமா என்ன?
ஆ முக்கால் காலுக்கு இருக்கும். இப்போ அப்படித்தானே போட முடியுது.
இது முப்பது போட்டிருக்கலாம் நீங்க.
நான் பெரிய சைஸ் தான் போட்டேன், ஏழு எட்டு வயசுக்கு. அதான் கடைசி சைஸே, ஏழு எட்டு தான் சைஸ்.
ம்
இப்போ அவளுக்கு எட்டு வயசு தானே ஆகுது, அது கரெக்டாக இந்த அளவு தான் வருது.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சரி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போடட்டும் ஒரு தடவையாவது.
நல்லா எருமை மாடு நீ தெரியுமா? சீப்பே சைடு எனக்கு ரெண்டு நிமிஷம் பகீர்னு ஆயிடுச்சு. நான் அமுத்தி விட்டேனாட்ருக்கு. இருந்தாலும் வந்து ரிட்டன் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அமுத்தி விட்டாலும் இருந்தாலும் அப்புறம் நீ காசு கொடுத்துருக்கங்கிறீங்க, அப்ப இந்த ரிட்டன் காசு வந்துருமா இதுல?
எப்படி ரிட்டன் காசு வரும்?
ஆ அதுதான் எனக்கு தெரியாது, அதெல்லாம் தெரியாது.
வரும் வரும் காசு வந்து ப்ராடக்ட் வேணாலும் காசு தான் ரிட்டன் ஆகும்.
சி டென்ஷன்.
டென்ஷன் ஆகிட்டேன் கொஞ்ச நேரத்தில்.
ஆமா நானும் சும்மா தான் பார்த்தேன். இதுவும் அப்புறம் இன்னொரு டிஷர்ட்டு, இந்த கம்பிள் காம்போ, அப்பா பையன் இதுல இருந்தா பையனே இல்லை, எங்கடா நான் பையனோடது எடுக்கிறது அப்படின்ட்டு வெளியே வந்துட்டேன்.
ஆ
இதுல ஷாப்பிங் வரைக்கும் உள்ள போனேன்,
கரண்ட் இல்லையோ, வேர்க்குது கப்புன்னு.
ஷாப்பிங் வரைக்கும் உள்ள போயிட்டேன்.
ஆ
ஷாப்பிங் வரைக்கும் உள்ள போய் எதனால எனக்கு இப்ப நான் தான் பண்ணிட்டேனோ அப்படின்னு டவுட் வந்துச்சு தெரியுமா?
ஆ
அந்த நீ இதுக்குள்ள போட்டோம் அப்படின்னா நம்ம எப்ப வேணாலும் இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க தெரியுமா?
ஆமாம்.
ஆ.
நான் அதுக்குள்ள போடுறதுக்கு போய் தான் இப்ப ஆர்டர் போட்டு விட்டுட்டேனாட்டிருக்குது. அதுக்குள்ள போடுறதுக்கு போய் நினைச்சிட்டேன்.
அப்ப என்ன கொஞ்ச நேரம் ஓட்டியிருக்கலாமோ? அடடா!
இதுக்குள்ள போடுறதுக்கு இது பண்ணிட்டேனாட்டிருக்கு. இதுதான் இங்கிலீஷ் படிக்க தெரியணும்னு சொல்றது. தமிழ்ல இருந்துமே அந்த தமிழ்ல கரெக்டா படிக்கலையாட்டிருக்குன்னு நான் நினைச்சேன்.
சரி, அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு நான் இன்னும் கொஞ்ச நேரம் ஓட்டியிருந்தா கரெக்ட்டா இருந்திருக்கும்.
ஆ அப்படியெல்லாம் நான் ஒத்துட்டு இருந்திருக்க மாட்டேன். ஏன்னா நான் பண்ணலல்ல, போட்டு விட்டுருங்கன்னு இருப்பேன்.
<laughs>
இப்பவே நீ பேக் போடு அப்படின்னு இருப்பேன். நான் பண்ணியிருந்தேன்னா சொல்ல மாட்டேன். அதையே
நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு.
இல்ல ஹாஸ்பிட்டல் போற போறதுக்கு கொஞ்சம் சௌரியமா இருக்கும்ல.
நல்லா.
அதுக்கு தான் சொன்னேன்.
ஆமா, கொஞ்சம் லூஸா போடணும்.
எக்ஸ்எல் தான் போட்டிருக்கேன். எக்ஸ்எல் தான் போட்டேன்.
கரெக்டாக தான் இருக்கு, கரெக்டாக தான் இருக்கு, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. பாப்பாவுக்கு தான் எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்கு.
இல்ல முக்கா கால் கரெக்ட்டா இருக்கும்.
ஆ
ஹைட்டு கரெக்ட். அவ்வளோதான் ஹைட்டு. முக்கா காலுக்கு போட்டுக்குவா.
ஃபர்ஸ்ட் டைம் மீஷோவில் ரெண்டு பேர்த்துக்கும் வாங்கியிருக்கோம்.
ஒரே மாரி போட்டு பார்த்தேன். சரி எப்படி இருக்குன்னு போட்டு பார்ப்போம் அப்படின்னு போட்டேன்.
எங்கள் பாப்பாவுக்கும் எனக்கும். ஏழு வயசு ஆகுது எனக்கும் பிள்ளைக்கு. இதுதான் ஃபஸ்ட்டு ஒரே மாதிரி எடுத்திருக்கோம்.
ஒரே மாரி.
பிளாக் கலர் சட்டை இருந்தால் மூணு பேருமே.
சரி ஓகே. சரி ஓகே. இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். நான் சும்மா ஒரு ஷார்ட் சின்ன விளாக் தான்.
Thank you.
கண்டிப்பா நீங்க பாருங்க.
Thank.
Priya கொஞ்சம் ஆடி போயிருப்பா.
எதுக்கு சர்ப்ரைஸ்?
இல்ல நல்லா இருந்துச்சு நான் போட்டேன்.
இல்லை, என்கிட்ட கேட்காம இதெல்லாம் பண்ண.
கேட்கவே இல்ல. புடிச்சிருந்துச்சுன்னு போட்டேன். சரி நல்லாருக்கு. போட்டு ஒரு தடவ நல்லா இருந்துச்சுன்னா, அப்புறம் பாப்பாவுக்கு இந்த மாரி கம்ஃபர்டபுளா இருக்கும்ல.
ஆ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப லேஸ் நல்லா இருக்கு துணி,
அதனால ம். அதனால தான் சரி போட்டேன். ஒரு தடவ போட்டு பாப்பா, அப்புறம் ஓகே வேணா அப்புறம்.
சூப்பராக இருக்கு.
ஆனா நான் போட்டது ஐநூத்தி இருபத்தேழு ரூவா.
ம்
அவன் வாங்கினது அறுநூத்தி பத்து ரூவா வாங்கியிருக்கான். நான் அதான் கூப்பிட்டு கேட்டேன்.
எதுக்கு?
இல்ல நான் பில் அப்படி தான் காமிக்குது.
ஆ
நான் உங்களுக்கு ஈவினிங் வந்து அங்க போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னேன்.
okay okay okay. Thank you for the gift. Thank you, thank you so much. ரொம்ப நன்றி. நிஜமா எனக்கு பயந்துட்டேன் நான். ஓகே, நல்ல வேலை இப்பயோ சொன்னீங்களே, இல்லை டென்ஷன் ஆகிருப்பேன். Okay, thank you.
okay. இதோட இந்த விளாக் முடிச்சுக்கலாம். பாய்.
விளாகே எடுத்துட்டீங்க.
ஆமா. பாய்.
Bye, tata, see you next ஒரு விளாக்ல பார்க்கலாம்.